வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
வடக்கில் புதிய பாதாள உலகம், இராணுவத்தை கைகாட்டும் கஜேந்திரகுமார். யாழில் கொட்டப்படும் கழிவுகளால் மக்கள் அசௌகரியம், மாநகர சபையின் நடவடிக்கை. முள்ளியவளையில் வாழ்வெட்டு, இருவர் மருத்துவமனையில் அனுமதி. மிதிகம லசா கொலையின் சூத்திரதாரி வெளியான அதிர்ச்சி பின்னணி. லசந்தவின் கொலை உறுதிப்படுத்திய பிரேத பரிசோதனை. கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. 2 கோடி ரூபாய்க்கும் அதிகமான பணத்துடன் பெண் உள்ளிட்ட 8 பேர் கைது. வடக்கு மாகாணத்தில் பல தடவைகள் மழை. எதிர்வரும் 24 மணித்தியாலங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இந்தியாவில் அதிகாலையில் கோர விபத்து, 25 பேர் உடல் கருகி பலி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
வடக்கிலே போதைப் பொருளை பரப்புவதில் இராணுவத்தினருக்கு பெரும் பங்கு உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். தமிழீழ விடுதலை புலிகளின் புரட்சியை தோற்கடிப்பதற்கு இராணுவத்தினூடாக பயன்படுத்தப்பட்ட போதைப்பொருள் என்ற புற்றுநோய் இன்று தெற்கு வரை பரவியுள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யுத்த காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் கட்டுப்பாட்டு பகுதிகளில் போதைப்பொருள் பூஜ்ஜிய பாவனையில் இருந்தது. அவர்கள் மக்களை பாதுகாக்க வேண்டுமென்ற விருப்பத்துடன் இயங்கியதால் இது சாத்தியமானது. இந்த காலப்பகுதியில் வடக்கில் அரச கட்டுப்பாட்டு பகுதிகளிலும் விடுதலை புலிகளின் ஆதிக்கம் இருந்தமையினால் அங்கு போதை அச்சுறுத்தல் குறைந்த அளவிலேயே இருந்தது. எனினும் போர் மௌனிக்கப்பட்ட 2009ஆம் ஆண்டிற்கு பின்னரே வடக்கில் பாரியளவு போதைப்பொருள் பரவல் தொடங்கியுள்ளது. இராணுவத்தினரே இந்த நடவடிக்கையில் முழுமூச்சுடன் செயற்பட்டு வருகின்றனர். இன்று சில பகுதிகளில் சமூக விரோதிகளுக்கு அடைக்கலம் தரும் இடமாக ராணுவ முகாம் மாறியுள்ளது. விடுதலை புலிகளின் புரட்சியை தோற்கடிப்பதற்கு இராணுவத்தினூடாக பயன்படுத்தப்பட்ட போதைப்பொருள் என்ற புற்றுநோய் இன்று தெற்கு வரை பரவியுள்ளது. போதைப்பொருள் வர்த்தகம் தொடர்பான முறைப்பாடுகளையும் காவல் நிலையங்கள் ஏற்க மறுக்கின்றன. எனவே போதைப்பொருள் பரவலில் இராணுவத்திற்குள்ள தொடர்பு குறித்து தேடி பார்க்க வேண்டும். காவல்துறை, கல்வி, சுகாதாரம் போன்ற சமூகத்திற்கு மிகவும் தேவைப்படும் விடயத்தை அந்தந்த மக்களிடமே விட வேண்டும். அப்போதுதான் தங்களது மக்களுக்கு தாம் பொறுப்பானவர்கள் என்ற உணர்வு ஏற்படும். மாறாக வடக்கு கிழக்குடன் எவ்வித தொடர்புமில்லாத தரப்பினரால் அங்குள்ள பிரச்சினைகளை ஒருபோதும் தீர்க்க முடியாது. கடந்த காலங்களில் இத்தகைய தரப்பினரின் செயற்பாட்டாலேயே வடமாகாணம் திட்டமிட்ட வகையில் கல்வி உள்ளிட்ட விடயங்களில் பின்தள்ளப்பட்டது. எனவே அரசாங்கம் எடுக்கும் போதைப்பொருள் ஒழிப்பிற்கு தேசிய வலைத்திட்டத்திற்கு எங்களால் பூரண ஆதரவு வழங்கப்படும். எனினும் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுப்பதாயின் இந்த செயற்பாட்டில் இருந்து இராணுவத்தை முற்றுமுழுதாக நீக்க வேண்டும். நிபுணத்துவம் பெற்றவர்களை மாத்திரம் இந்த நடவடிக்கையில் ஈடுபடுத்தினால் மாத்திரமே போதைப்பொருள் ஒழிப்பு என்பது சாத்தியப்படும். போதைப்பொருள் பாவனையாளர்களுக்கு மாறாக போதைப்பொருளை விற்பவர்களே தண்டிக்கப்பட வேண்டும் என கஜேந்திரகுமார் தெரிவித்தார்.
அதுவும் விசேஷமாக தமிழீழ விடுதலை புலிகள் இயக்க கட்டுப்பாட்டு பிரதேசங்களிலே இந்த போதைப்பொருள் பாவனை என்றது கிட்டத்தட்ட பூஜ்ஜியத்துக்கு இருந்தது. அந்தளவு தூரத்துக்கு அந்த நிர்வாகம் அங்கு தங்களுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கக்கூடிய மக்களை பாதுகாக்க வேணும் என்ற ஒரு விருப்பத்தின் அடிப்படையிலே இயங்கின காரணத்தினாலே அவர்கள் அந்தளவு தூரத்துக்கு இந்த போதைப் பொருளை ஒழிக்கிறதுக்குரிய முன்னுரிமையை வழங்கி அதை சாதிச்சவை. தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துடைய கட்டுப்பாட்டுக்கு அப்பால்பட்ட அரசாங்க கட்டுப்பாட்டு பிரதேசங்களிலும் கூட, வடகிழக்கிலே அரசு கட்டுப்பாட்டு பிரதேசங்களை கூட போதைப்பொருள் அண்டைக்கு மிகவும் குறைந்த அளவுகளே பாவனை, அந்த பிரச்சனை மிகவும் குறைஞ்ச அளவிலே இருந்த. இரண்டால் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துடைய ஆதிக்கம் அரசு கட்டுப்பாட்டு பிரதேசத்திலேயும் இருந்தபடியினால் அந்த போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபடுகிறவர்களுக்கு பயம் இருந்தது. அந்த அளவு தூரத்துக்கு அந்த மக்கள் மீது ஒரு விருப்பமும் பாசமும் கொண்ட ஒரு நிர்வாகம் இருக்கின்ற பொழுது தான் உண்மையிலே இவ்வகையான மோசமான சமூகத்திலே ஒரு புற்றுநோயாக இருக்க கருதக்கூடிய இந்த பிரச்சனை தீர்க்கப்படலாம். ஆனால் யதார்த்தம் என்ன? இன்றைக்கு வடகிழக்கிலே இந்த போதைப் பொருளை பரப்புறதிலேயே இராணுவத்துக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கின்றது. இந்த போர் முடிவடைந்ததுக்கு பிற்பாடு 2015 மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியின் தலைமையில இவ்வகையான ஒரு போதைப் பொருளை ஒழிக்கிறதுக்குரிய ஒரு வேலை திட்டம் நடைபெற்ற பொழுது வடகிழக்கிலே அந்த வேலை திட்டத்தை அமுல்படுத்துவதற்கு அண்டையான் நிர்வாகம், அண்டையான் அரசாங்கம் விரும்பின ஒரு சில நாட்களுக்குள்ளே இராணுவம் அவர்களுக்கு புத்திமதி சொன்னது. இங்கு கவுண்டர் இன்சர்ஜென்சி தங்களுடைய வேலை திட்டத்தை முன்னெடுப்பதற்கு இதை முற்றுமுழுதாக ஒழிக்கிறதை தாங்கள் விரும்பவில்லை என்ற கருத்து சொல்லப்பட்டிருந்தது. 95ஆம் ஆண்டுல இருந்து இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே யாழ்ப்பாணம் சென்றதற்கு பிற்பாடுதான் உண்மையிலே வந்த போதைப் பொருள் பிரச்சனையை வளர தொடங்கினது. அதுவும் 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு இன்றைக்கு வடகிழக்கு மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற, குறிப்பாக வடமாகாணம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. கௌரவ உறுப்பினர் அவர்களே, இன்றைக்கு போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபடுகின்றவர்கள் சமூகத்தாலே அடையாளப்படுத்தி அவர்களை துரத்தி அவர்களை பிடிக்கிறதுக்கு செல்கின்ற பொழுது அவர்கள் ஓடி ஒளிகிற இடம் இராணுவ முகாம்கள். இதுதான் இன்றைய நிலைமை. இன்றைக்கு போலீஸுக்கு போய் போலீஸுக்கு சென்று அங்கு வியாபாரம் செய்கிறவர்கள் தொடர்பாக அங்கு போய் முறைப்பாடு செய்தால் போலீஸ் அவ்வகையான முறைப்பாடுகளை பதிவு செய்யறதுக்கு மறுக்கிறார்கள். இதுதான் உண்மை. இந்த விடயங்கள் யாழ்ப்பாணத்தில் நடைபெறுகின்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வெளிப்படையாக பேசப்படுகின்ற ஒரு விடயம்.
யாழில் கொட்டப்படும் உணவு கழிவுகளால் மக்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுப்பதாக தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் பிரதான அங்காடி கடைகள் அமைந்த இடமான கந்தப்பசேகர வீதி பழைய கரண் தியேட்டர் அருகாமையில் கழிவுகள் கொட்டப்படுகின்றன. இதனால் அப்பகுதியில் துர்நாற்றம் வீசுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த நிலையில் மாநகர சபை உறுப்பினர்களான பிரதிமேயர் தயாளன், சாருஜன் மற்றும் சதீஷ் ஆகியோர் குறித்த இடத்திற்கு நேரில் சென்று பார்வையிட்டுள்ளனர். அத்துடன் குறித்த விடயம் தொடர்பாக உடனடி நடவடிக்கை எடுக்கவுள்ளதாக மாநகர சபை அறிவித்துள்ளது. அதன்படி கழிவுகள் அகற்றப்பட்டு காணி உரிமையாளர்கள் இல்லாத விடத்து மாநகர சபையால் சுற்றுவர வேலி அமைத்து கண்காணிப்பு கேமரா மூலமாக கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ள மாநகர சபை தீர்மானித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு முள்ளியவளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முள்ளியவளை கிழக்கு பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற வன்முறை சம்பவம் ஒன்றில் பாதிக்கப்பட்ட இருவர் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். முள்ளியவளை கிழக்கு பகுதியினை சேர்ந்த 32 வயதுடைய நபரொருவரும் பொன்னகர் முள்ளியவளை பகுதியினை சேர்ந்த 20 வயதுடைய நபரொருவருமே இவ்வாறு முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இளைஞர்களுக்கிடையில் ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் கைகலப்பாக மாறியதில் இளைஞர் குழு ஒன்று இருவர் மீது வாளால் வெட்டிவிட்டு அசிட் வீச்சு தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதில் பாதிக்கப்பட்ட நபர்கள் இருவரும் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த சம்பவம் தொடர்பில் முள்ளியவளை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர அல்லது மிதிகம லசாவின் கொலை தொடர்பாக நடந்து வரும் விசாரணைகளுக்கு மத்தியில் கொலை குறித்து பல புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. ராணுவத்திலிருந்து தப்பி சென்ற ஒரு சிப்பாய்க்கு வழங்கப்பட்ட நிதி ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தென் மாகாணத்தில் உள்ள ஒரு பெரிய பாதாள உலக கும்பலால் இந்த கொலை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. CCTV காட்சிகள் மூலம் கொலையாளி தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளார். மேலும் அவரை கைது செய்ய பல சிறப்பு காவல்துறை குழுக்கள் விசாரணை நடத்தி வருகின்றன. கொலையாளி மற்றும் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் சென்ற வழியை அடையாளம் காண அப்பகுதியில் உள்ள CCTV காட்சிகள் ஆய்வு செய்யப்பட்டுள்ளன. மோட்டார் சைக்கிளில் தப்பி சென்ற சந்தேக நபர்கள் வழியில் இரண்டு தனித்தனி மோட்டார் சைக்கிள்களில் தப்பி சென்றதாக கிடைத்த தகவலின் அடிப்படையிலும் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. மேலும் சம்பவம் நடந்த நேரத்தில் அப்பகுதியில் பரிமாறிக்கொள்ளப்பட்ட தொலைபேசி அழைப்புகளின் பகுப்பாய்வு அறிக்கைகள் பெறப்பட்டுள்ளன. இதுகுறித்து தனி விசாரணையும் நடந்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெலிகம இப்பாவல பகுதியில் உள்ள ஒரு வீட்டிலிருந்து 3 T56 துப்பாக்கிகள் உட்பட ஒரு தொகை ராணுவ உபகரணங்களை காவல்துறையினர் முன்னர் கண்டுபிடித்திருந்தனர். இந்த நிலையில் லசந்த விக்ரமசேகர இந்த சோதனை தொடர்பான தகவல்களை காவல்துறையினருக்கு வழங்கியதாக பாதாள உலக குழுக்கள் பலமாக சந்தேகித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் இந்த சோதனையில் கைது செய்யப்பட்ட நபர் மிதிகம ருவானின் நெருங்கிய உறவினர் என்று சந்தேகிக்கப்படுகிறது. இதுவே இந்த கொலைக்கு நெருங்கிய காரணமாக இருக்கலாம் எனவும் விசாரணை அதிகாரிகள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர்.
துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி தலை மற்றும் மார்பில் உள்ளுறுப்புகளில் ஏற்பட்ட பலத்த காயங்களே வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் மரணத்திற்கான காரணம் என பிரேத பரிசோதனையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மாத்தறை பொது மருத்துவமனையில் விசேட தடயவியல் மருத்துவ அதிகாரி நடத்திய பிரேத பரிசோதனையில் இவ்விடயம் தெரியவந்துள்ளது. இதன்போது லசந்த விக்ரமசேகரவின் உடலில் இருந்து மொத்தம் 6 தோட்டாட்கள் அகற்றப்பட்டுள்ளன. இவ்வாறு துப்பாக்கி சூட்டிற்கு இலக்காகி ஏற்பட்ட அபாயகரமான காயங்களின் தன்மையை கருத்தில் கொண்டு லசந்த விக்ரமசேகர என்பவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்க வேண்டும் என விசேட தடயவியல் மருத்துவ அதிகாரி தெரிவித்துள்ளார். வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர நேற்று முன்தினம் தனது உத்தியோகபூர்வ அலுவலக அறையில் இருந்தபோது சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். இந்நிலையில் குறித்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் தொடர்பில் உறுதியான தகவல்கள் கிடைத்துள்ளதாகவும் அரசாங்கம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கணேமுல்ல சஜீவ கொலை வழக்கின் சந்தேக நபரான இசார செவ்வந்தி தப்பி செல்ல உதவியதாக கைது செய்யப்பட்ட 2 பெண்கள் உட்பட 4 சந்தேக நபர்களை எதிர்வரும் நவம்பர் மாதம் 7ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம கொழும்பு குற்றப்பிரிவின் அதிகாரிகளும் பிரதிவாதி தரப்பு சட்டத்தரணிகளும் முன்வைத்த வாதங்களை கருத்தில் கொண்டு இந்த உத்தரவை பிறப்பித்தார். இதேவேளை கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள துப்பாக்கிதாரி உட்பட ஏனைய சந்தேக நபர்களையும் அன்றைய தினம் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. பூச சிறைச்சாலையில் உள்ள துப்பாக்கிதாரி உட்பட ஏனைய சந்தேக நபர்கள் சூம் தொழில்நுட்பத்தின் மூலம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருந்தனர். கொழும்பு புறக்கோட்டை பகுதியில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமான 2 கோடி ரூபாய்க்கும் அதிகமான தொகையை அபகரித்த பெண்ணொருவர் உட்பட 8 சந்தேக நபர்களை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். குறித்த நிறுவனத்தின் ஊழியர் ஒருவர் வங்கியில் வைப்பிலிடுவதற்காக எடுத்து சென்றபோது கொள்ளையிடப்பட்டதாக நம்பும்படி திட்டமிட்டு அந்த பணத்தை சந்தேக நபருக்கு வழங்கியுள்ளார். இந்த நிலையில் களனி பிரிவு குற்றத்தடுப்பு பணியகத்தினால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே இக்குழுவினர் கைது செய்யப்பட்டனர். குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பேலியகொட காவல்துறை பிரிவுக்குட்பட்ட நாரங்மினிய பிரதேசத்தில் சந்தேகத்திற்கிடமான முச்சக்கரவண்டி ஒன்றினை களனி பிரிவு குற்றத்தடுப்பு பணியக அதிகாரிகள் குழு சோதனைக்கு உட்படுத்தியது. இதன்போது முச்சக்கர வண்டியின் பின் இருக்கையில் பயணித்த ஒருவரிடம் இருந்த பைக்குள் 30 லட்சம் ரூபாய் பணம் இருந்துள்ளது. குறித்த பணம் தொடர்பில் சந்தேகம் ஏற்பட்டதை அடுத்து மேலதிக விசாரணைகளுக்காக அந்த நபரையும் முச்சக்கர வண்டியின் சாரதியையும் காவல்துறையினர் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது இந்த பணம் புறக்கோட்டை பகுதியிலுள்ள தனியார் நிறுவன ஊழியர் ஒருவரால் நிறுவனத்திற்கு சொந்தமான பணத்தை வங்கியில் வைப்பிலிடுவதற்காக எடுத்து செல்லப்பட்ட போது அது கொள்ளையிடப்பட்டதாக நம்பும்படி திட்டமிட்டு சந்தேக நபருக்கு வழங்கப்பட்டமை தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட போது இக்குற்றத்துடன் தொடர்புடைய மேலும் 15 லட்சம் ரூபாயுடன் ஒரு சந்தேக நபரான பெண்ணையும் மேலும் 2,22,45,000 ரூபாயுடன் மேலும் 5 சந்தேக நபர்களையும் குற்றத்திற்காக பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள் ஒன்றையும் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 25 முதல் 45 வயதிற்கு இடைப்பட்டவர்கள் என்றும் சந்தேக நபரான பெண் 60 வயதுடையவர் என்றும் இவர்கள் களனி பேலியகொட, வெள்ளம்பிட்டிய, மாவனெல்லை மற்றும் கடவத்தை ஆகிய பகுதிகளை சேர்ந்தவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் களனி பிரிவு குற்றத்தடுப்பு பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த பிரதேசங்களில் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் மேல் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். வளிமண்டலவியல் திணைக்களம் பலத்த காற்று, கனமழை மற்றும் கொந்தளிப்பான கடல்நிலை குறித்து எச்சரிக்கை விடுத்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கையின்படி வங்காள விரிகுடா கடற்பகுதியில் பயணிக்கும் பல நாள் மீன்பிடி படகுகள் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளன. இன்று காலை 10 மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த அறிவிப்பு அடுத்த 24 மணி நேரத்திற்கு செல்லுபடியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி காங்கேசன் துறையிலிருந்து திருகோணமலை வழியாக மட்டக்களப்பு வரையான கரையோரத்திற்கு அப்பாலிலுள்ள ஆழமற்ற கடற்பகுதிகளில் மீன்பிடி மற்றும் கடற்படை நடவடிக்கைகளில் ஈடுபடுவோர் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இன்று காலை 5:30 மணியளவில் தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பகுதியில் குறைந்த அழுத்த பகுதி உருவாகியுள்ளது. இந்த அமைப்பு அடுத்த 24 மணி நேரத்தில் மேலும் வலுப்பெற்று மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
அதன்படி மறு அறிவித்தல் வரும் வரை அட்சரேகை 5 முதல் 18 வரையும், கிழக்கு தீர்க்கரேகை 80 முதல் 95 வரையும் உள்ள கடற்பகுதிகளில் மீன்பிடி மற்றும் கடற்படை நடவடிக்கைகளை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தற்போது அப்பகுதிகளில் மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருப்பவர்கள் அக்டோபர் 25க்கு முன் அந்த கடற்பகுதிகளில் இருந்து வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். குறிப்பிடப்பட்ட கடற்பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். மேலும் காற்றின் வேகம் மணிக்கு 55 தொடக்கம் 65 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கும் போது அந்த கடற்பகுதிகள் அவ்வப்போது கொந்தளிப்பாகவோ அல்லது மிகவும் கொந்தளிப்பாகவோ மாறக்கூடும் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள்.
இந்தியாவில் தனியார் பேருந்து ஒன்று தீப்பிடித்து எரிந்ததில் 25 பேர் உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விபத்து இன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை ஆந்திர மாநிலம் கர்னூல் மாவட்டத்தில் உள்ள தேசிய நெடுஞ்சாலை சின்ன தேகூரு கிராமத்திற்கு அருகே இடம்பெற்றுள்ளது. தனியார் பேருந்து திடீரென தீப்பிடித்து எரிந்ததில் 25 பயணிகள் பலியானதாகவும் மற்றும் 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பெங்களூரு நோக்கி சென்று கொண்டிருந்த தனியார் ஆம்னி பேருந்து வெள்ளிக்கிழமை அதிகாலை 3:30 மணியளவில் ஒரு மோட்டார் சைக்கிளில் மோதியதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் மோட்டார் சைக்கிள் பேருந்துக்கு அடியில் சென்றதில் பேருந்து தீப்பிடித்து எரிந்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தின் போது பேருந்தில் சுமார் 42 பேர் இருந்ததாக கூறப்படுகின்றது. அதிகாலை நேரம் என்பதால் பயணிகள் நல்ல உறக்கத்தில் இருந்ததாக கூறப்படுகின்றது. எவ்வாறாயினும் 12 பேர் சிறிய காயங்களுடன் பேருந்தின் அவசரகால வழி மற்றும் ஜன்னல் கண்ணாடிகளை உடைத்துக் கொண்டு வெளியேறியுள்ளனர். தற்போது வரை 25 பேர் உயிரிழந்துள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. இறந்தவர்களில் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரும் ஒருவர் என்று PTI செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த விபத்தில் சுமார் 19 பயணிகள், 2 குழந்தைகள் மற்றும் 2 ஓட்டுநர்கள் உயிர் தப்பின என்று கர்னூல் ரேஞ்ச் DIG Hoja Praveen PGIயிடம் தெரிவித்துள்ளார். எனினும் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. பேருந்து தீப்பிடித்த உடனேயே பேருந்து ஓட்டுநர் உட்பட பேருந்து ஊழியர்கள் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டதாக கூறப்படுகிறது. சம்பவம் குறித்து அதிகாரிகள் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.